உறுப்பினர் ஐயப்பன்.
உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் மல்லபுரம் எம் கல்லுப்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவரும் எழுமலையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் ஐந்து கிலோமீட்டர் சென்று சிகிச்சை பெற வேண்டியிருப்பதால் எம் கல்லுப்பட்டியை சுற்றியுள்ள கிராமங்கள் மக்கள் பயன்பெறும் வகையில் எம் கல்லுப்பட்டியை தலைமையிடமாக கொண்டு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்துக் கொடுக்குமாறு பேரவைத் தலைவர் மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் வருவதற்கு மருத்துவத்துறையில் ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. ஒரு எட்டு கிலோமீட்டர் இடைவெளிக்கு இடைவெளிக்குள் வேறொரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கக்கூடாது என்றும் முப்பதாயிரம் மக்கள் தொகை இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலுமான அந்த விதிமுறைகள் இருக்கிறது. இருந்தாலும் மரியாதைக்குரிய மன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல அந்த அவர் சொன்ன தி கல்லுப்பட்டியில் ஆய்வு செய்து அங்கே புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குமானால் எதிர்காலத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று அமைவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.